الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن نعمان بن بشير رضي الله عنهما أنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن أهون أهل النار عذابا يوم القيامة لرجل يوضع في أخمص قدميه، كما ورد في الحديث إلى الآخر، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகவாசிகளில் மிக மிக குறைவாக வேதனை செய்யப்படக்கூடிய ஒரு நபரை இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் நுஅமான் இப்னு பஷீர் ரதியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள். இது புகாரி முஸ்லீம் இரண்டு கிரந்தங்களிலேயும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸு. முஸ்லிம் ஷரீஃபிலே இருநூற்றி பதிமூணாவது செய்தியாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடமிருந்து நான் செவிமடுத்தேன். சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு சொன்னார்கள், இன்ன அஹ்வன அஹ்லின் நாரி அதாபன் யௌமல் கியாமா. நாளை மறுமை நாளில் வேதனையால் நரக நரக நரகவாசிகளில் மிக மிக லேசான குறைவான வேதனையாகிறது லரஜுலுன் ஒரு மனிதனுக்கு இருக்கிறது. நரகம் என்பது படுபயங்கரமான ஒரு வேதனை செய்யக்கூடிய ஒரு இடம். அப்படிப்பட்ட அந்த வேதனை செய்யக்கூடிய அந்த இடத்திலே கடைசி வேதனையாக ஒரு மனிதனுக்கு இதைவிட கீழே ஒரு அதாபை வேதனையை கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கடைசி வேதனையாக, லேசான வேதனையாக, அதாபாக ஒரு மனிதனுக்கு இறைவன் கொடுப்பான். லரஜுலுன் ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுக்கு யூதஉ ஃபி அஹ்மஸ் கதமைஹி ஜம்ரதானி, அவனுடைய இரண்டு பாதங்களுக்கு கீழே இரண்டு நெருப்பினுடைய கங்குகளை மட்டும் வைக்கப்படும். அவனை தூக்கி நெருப்பில் போடுறதல்ல, முழுவதுமாக போடப்படாது. அவனுடைய இரண்டு கால் பாதங்களுக்கு கீழே இரண்டு கங்குகளை வைக்கப்படும், அவ்வளவுதான். ஆனால் அந்த கங்கு செய்யக்கூடிய வேலையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யக்லி மின்ஹுமா திமாஉஹு, அடுப்பிலே வைக்கப்பட்ட வெந்நி தண்ணி எவ்வாறு தர தரவென்று கொதிக்குமோ, கடுமையாக சூடு பண்ணுறோம் தண்ணியை, எப்படி தர தரன்னு கொதிக்குமோ அது போன்று அவன் பாதத்திற்கு கீழே வைக்கப்பட்ட இரண்டு கங்குகளுடைய வெளிப்பாடு அவனுடைய மூளை தர தரவென்று கொதிக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அந்த நேரத்தில் அந்த மனிதன் நினைப்பானான். எந்த மனிதன்? பாதத்திற்கு கீழே இரண்டு கங்குகள் வைத்து அவனுடைய மூளை கொதிச்சுக்கிட்டு இருக்குல்ல, தர தரன்னு கொதிச்சு அப்படியே உருகி ஊற்றிக்கிட்டு இருக்குல்ல, அந்த மனிதன் நினைப்பானாம், மாயரா அன்ன அஹதன் அஷத்து மின்ஹு அதாபன், என்னை விட கடுமையான அதாபு வேறு யாருக்கு செய்யப்படுகிறது என்பதாக அவன் நினைப்பான். இதை உடைய அல்ல அதிகமான கொடுமையான அதாபை என்னை விட அதிகமாக வேறு யாருக்கு கொடுத்துறவா போகிறான் அப்படிங்கிற மாதிரி அவன் நினைத்து கொள்வான், எண்ணிக்கொள்வான். என்னை விட அதிகமான வேதனை யாருக்கும் கொடுக்கப்படலை என்பதாக அவன் எண்ணிக்கொள்வான் என்று சொன்னார்களாம். இன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிச்சயமாக அவன் ல அஹ்வனுஹும் அதாபன், அவனுக்குத்தான் அதாபால் வேதனையால் மிக மிக இலகுவான அதாபு என்பதை அவனுக்கு தெரியாது, அவனுக்கு தான் ரொம்ப குறைவாக கொடுக்கப்படுது அப்படின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித்தர்றாங்க. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அவ்வப்போது உலகத்திலே வாழக்கூடிய காலங்களிலே அனைத்தையுமே நினைத்து பார்க்க வேண்டும். சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நாம், எல்லா விதமான ஞாபத்துக்களையும் அனுபவிக்கக்கூடிய நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய அமல்கள் எப்படி இருக்கிறது, நம்முடைய பாவங்கள் எப்படி இருக்கிறது, அல்லாஹ் அறிமுகப்படுத்தக்கூடிய நரகங்கள் எப்படி இருக்கிறது, அங்கு செய்யக்கூடிய வேதனைகள் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் அவ்வப்போது நினைத்து பார்க்க வேண்டும். நினைத்து பார்த்தால்தான் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈமானுக்கு வலு கிடைக்கும் என்பதையும் ஹதீஸின் வழியாக நாம் தெரிய முடிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தினுடைய ஆழம் குறித்து ஒரு ஹதீஸிலே சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவார்கள். சஹாபாக்களோடு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பெரிய சப்தம் ஒன்று கேட்கும். ஒரு பெரிய சப்தம். எப்படி சப்தம் அப்படின்னா, ஒரு கல்லை தூக்கி போட்டோம்னா டம்முன்னு வந்து விழுகும்ல, அந்த மாதிரி ஒரு சப்தம் கேட்டுச்சு. சஹாபாக்களுக்கு ஒன்றும் புரியலை, கடுமையான சப்தமாக இருக்கே ரசூலே ஹபீபே என்ன அப்படின்னு கேட்டாங்க. நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த சப்தம் எதுவென்றால், சஹாபாக்கள் காலத்தில் எல்லாமே தெரிஞ்சிருக்கு.
வானத்துக்கு மேலே நடக்கிறது, பூமிக்கு கீழே நடக்கிறது, மலக்குமார்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காங்க, சைத்தான் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கான், எல்லாமே அவங்களுடைய காலங்களில் அல்லாஹ் ஜல்லஷானத்தில் காட்டி கொடுத்துருக்கான். இரையச்சமுள்ள பக்கா முஃமினீன்களாக வாழ்ந்திருக்காங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த சத்தம் எதுவென்றால் அல்லாஹ் ஜல்லஷானத்தாலா நரகத்தில் ஒரு சின்ன கல்லை தூக்கி போட்டான். இறைவன் நரகத்தில் ஒரு சின்ன கல்லை தூக்கி போட்டான். அந்த கல் எழுபது ஆண்டுகளுக்கு பின்னால் இப்போ தான் அது விழுகுது. அந்த கல் எழுபது ஆண்டுகளுக்கு பின்னால், வருடங்களுக்கு பின்னால் இப்பொழுதுதான் விழுகிறது அந்த சத்தம் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அதனுடைய ஆழம் குறித்து பேசும் பொழுது நரகத்தினுடைய ஆழம் ஒரு கல்லை தூக்கி போட்டு அந்த கல் கீழே வந்து விழுகிறதுக்கு எழுபது ஆண்டுகள் என்றால் சுபஹானல்லாஹ், நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் எல்லா மக்களையும் சமூகத்தையும். அப்போ அந்த நரகப்படுகொலியிலே அவரவர்கள் செய்யக்கூடிய அந்த பாவத்திற்கு தகுந்தாற்போல் அந்த படித்தரங்களிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தூக்கி போடுவான் என்பதை ஹதீஸின் வழியாக நம்மால் காண முடிகிறது. அதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, அற்புதமான ஆயத்து, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினர்களையும் நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாத்துக்கிறீங்க. கடுமையான ஆயத்து, நரக நெருப்பிலிருந்து உங்களை பா பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வகூதுஹா, அந்த நரக நெருப்பை அல்லாஹ் எரிப்பான், அன்னாசு, மக்களை வச்சு தான் அல்லாஹ் எரிப்பாங்களாம். அந்த நரக நெருப்புக்கு விறகு கட்ட தனியாலாம் கிடையாது. நம்ம நீங்கள் போய் விறகு கடையில் வாங்குறோம்ல, அந்த மாதிரிலாம் விறகு கிடையாது, நம்ம தான் விறகு. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாத்து முடிய வேண்டும். அப்போ மக்களைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு விறகுகளாக பயன்படுத்துவான். மேலும் வல் ஹிஜாரா, கற்களை கொண்டு அல்லாஹ் எரிப்பான். அப்போ நரகத்தை எரிப்பதற்கு ரெண்டை பயன்படுத்துவதாக குர்ஆன் சொல்லுகிறது. ஒன்று மக்கள், அவங்க நரக விறகுகள். இரண்டாவதாக கற்கள். இந்த இரண்டை வைத்து அல்லாஹ் எரிப்பான் சொல்லிவிட்டு அலைஹா மலாயிகத்துன், அந்த நரகத்திற்குள்ளே சில பொறுப்பாளர்கள் இருப்பார்கள், மலக்குமார்கள். ம நரகத்தினுடைய பாதுகாவலர் வந்து மாலிக் அலைஹி ஸலாத்து வஸலாம், அவங்க ஒரு மலக்கு. சுவனத்தினுடைய பாதுகாவலர் ரில்வான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க. இந்த மாலிக் அலைஹி ஸலாத்துக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா செவித்திறனை எடுத்துட்டான். நரகத்தை பாதுகாப்பாக இருக்காங்கல்ல, அவங்க செவிடு கேட்காது. ரெண்டாவது இரக்க குணத்தை எடுத்துட்டான். யாருக்கு? மாலிக் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. மூணாவது புன்னகை சிரிப்பு, இதை எடுத்துட்டான். இப்படி மூணை எடுத்துட்டு தான் நரகத்தில் தூக்கி எல்லா பொறுப்பாளராக போட்டிருக்கான், அதிபராக போட்டிருக்கான். யாரை? மாலிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலக்கை. இந்த மூணு இருந்துருச்சுன்னா அவர் இறக்கப்பட்டு மக்களை வெளியில் கொண்டு வந்துடுவார்.
அல்ல சொல்லக்கூடிய செய்தி. இந்த மூணு அந்த மலக்குக்கு இருந்துச்சு. இறக்க குணம், சிரிப்பு, அதே போல் அந்த அவருடைய அந்த கேட்கக்கூடிய அந்த சப்தத்தை கேட்கக்கூடிய அந்த செவித்திறன், இந்த மூணு இருந்துச்சு அப்படின்னா இறக்கப்பட்டுருவார். அதனால் மக்கள் என்ன கத்துனாலும் என்ன அழுதாலும் என்ன மன்றாடினாலும் எப்படி தலைகீழ நின்றாலும் கல்லு மாதிரி சிலை மாதிரி நிற்பாராம். இரக்கம் என்பது சுத்தமாக இருக்காது என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மலக்கத்தை அல்லாஹ் நரகத்திற்கு அதிபதியாக அல்லாஹ் போட்டு வைத்திருக்கின்றான் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அலைஹா மலாய்க்கத்தும், அந்த ம நரகத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் எல்லாம் இப்படி இருப்பார்கள். எப்படி? ரிதாதும் ஷிதாதும் லா யாசூன் அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். கடுமையானவர்களாக இருப்பார்கள், கடுமையானவர்களாக இருப்பார்கள், இறுகிய மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள், இரக்கம் உள்ளவர்கள். இரக்கம் என்பது அவர்கள்ட்ட இருக்காது. அல்லாஹுடைய சொல்லுக்கு அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். வயஃஅலூன மா யுமரூன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷாஹு குர்ஆனில் சொல்லித் தருகின்றான். அப்படிப்பட்ட நரகத்தை நாம் அனுதினமும் அதை நினைத்து பார்த்து அல்லாஹ்விடத்தில் நம்ம யா அல்லாஹ் நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக, அதனுடைய வாடையிலிருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக என்பதாக துவாவும் செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் வழியாக நாம் பாடமாக படிப்பினையாக பெற்றுக்கொள்ள முடிகிறது. அந்த நரகத்தினுடைய கடைசி வேதனையாக, லேசான வேதனையாக ரெண்டு நெருப்பை பாதத்துக்கு கீழே வச்சு அதனுடைய தாக்கம் வந்து தன்னுடைய அந்த மனிதனுடைய மூளை வந்து உருகி ஊற்றும் கொதிக்கும் என்பதாக சல்லல்லாஹு சொல்கிறாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு இது போன்ற நரக வேதனை, கபருடைய வேதனை விட்டும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மையும் நம் சமூகத்தையும் நம் முன்னோர்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. சுவனத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.